கோயிலுக்கு போனோம்னா முதல்ல விநாயகர் தான் எல்லோரும் மரத்தை சுற்றி வந்து கோயிலை சுற்றி வந்து மூணு தோப்பு கரணம் போடுவோம். மூணுங்கிறது அவங்கவுங்க எத்தனை வே நினைக்கிறீங்களோ அத்தனை தோப்பு கரணம் போடுவீங்க. ஏன் தோப்பு கரணம் போ போடுறோம் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அதாவது தோப்பு கரணம் அந்த காதை பிடிச்சிக்கிட்டு தோப்பு கரணம் போடும்போது சுழியில் போய் ஏறுதுங்கிறாங்கல்ல, சுழினா என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது ஒரு சுழி, ரெட்டை சுழி, மூணு சுழி, மூணு கூட இருக்கும் ஒருத்தர். அந்த காதை பிடிச்சிக்கிட்டு போடும்போது அந்த சுழியில் போய் ஏறும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன என்ன நினச்சி தோப்பு கரணம் போடுறீங்களோ அந்த விஷயம் அந்த நேரத்தில் நடிக்கும் நடக்கும். அதுக்காக போய் பக்கத்தில் வீட்டுக்காரன் வீடு கட்டிக்கிட்டு இருக்கான், பாதியிலேயே இடிஞ்சு விழுந்துடணும் அப்படின்லாம் வேண்டக்கூடாது. நம்ம வேலை, தொழில், குடும்பம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகளுக்காக நாம் செய்யும் பொழுது அந்த நேரத்தில் செய்யக்கூடிய அந்த தியானம், அந்த காதை பிடிச்சிட்டு போடும்பொழுது தோப்பு கரணம் போட்டு நல்ல நிலையில்.